திருகோணமலை மாவட்டத்தின் சேருவில பிரதேச செயலாளர் பிரிவில் மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்துள்ளதன் காரணமாக பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக அமுனவின் கீழுள்ள பல கிராமங்கள் கடுமையான வெள்ள சேதங்களை எதிர்கொண்டு முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன. மாவிலாறு உடைப்பினால் சோமபுர, ஸ்ரீமங்களபுர, லிங்கபுரம், தெஹிவத்தை, நீலபொல, சிவபுரம், அரியமன்கேணி, ராகுலி உள்ளிட்ட கிராமங்கள் மற்றும் குடியிருப்புகள் நேரடியாக பாதிக்கப்பட்டு நீரில் மூழ்கியுள்ளன. அதனை அண்டிய தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கும் சாத்தியம் காணப்படுகின்றது. வெருகல், கிண்ணியா, மூதூர் உள்ளிட்ட பல தாழ்நில பகுதிகளும் வெள்ள அபாயத்தின் கீழ் காணப்படுகின்றன. எனவே உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் கரை பதிமூன்று இடங்களில் உடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல ஆறுகள் மற்றும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் கடுமையாக உயர்வடைந்துள்ளதோடு கரைகள் உடைப்பெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுப்புற தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் உடனடியாக வெளியேறி நியமிக்கப்பட்ட பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மாவிலாறு மடை மற்றும் அணைக்கட்டு ஆகியன அபாயகரமான நிலையில் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அஜித் குணசேகர முன்னர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.